நம்ம நண்பர் வந்து காரில் போகிறாருன்னா நம்ம எப்படி பைக்கில் போகலாம், நம்மளும் கார் வாங்கணும். அப்போ லோனில் போகும்போது அந்த டெப்ட் ட்ராப் அப்படின்றது இருக்குது.
நான் ஏன் அவனை மாதிரி வாழக்கூடாதுன்னு நினைக்கிறதுனால கடனில் மாட்டிக்கிறேன்.
மைத்ரி மூவிஸ் மேக்கர்ஸ் வழங்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
Make Howda Pay your trusted partner for all your payout needs.
கடன்கிற ஒரு ட்ராப்புக்குள்ள மிடில் கிளாஸ் மாட்டிக்கிட்டு தான் நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு சொந்த வீடு வேணும், ஒரு சொந்த வாகனம் தேவைப்படுது. இப்போ இங்கே வந்து என்னால் ஒரு கார் இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் என்னால் சிங்கப்பூரில் என்னால் கார் இல்லாமல் இருக்க முடியுது. இது எல்லாமே வந்து ஒரு அஃபோர்டபிலிட்டி இல்லை அப்படின்னும் போது அவங்க லோனில் தான் போய் ஆகணும்.
இப்போ வந்து கடன் இல்லாமல் வாழ முடியும். இது ஒரு ரேஷனில் அரிசி கிடைக்குது, படிக்கிறதுக்கு இலவசமாக இருக்குது, மெடிக்கல் இலவசமாக இருக்குது, சாப்பாட்டுக்கு இல்லாத நிலைமையெல்லாம் Tamilnadu டில் கிடையாது.
இப்போ மைக்ரோ ஃபினான்சிங் அதிகமான வட்டி வாங்குறதா நம்ம வச்சுப்போம்.
இந்த பேங்க்ஸ் இதை சரியாக பண்ணாததுனால தான் மைக்ரோ Finance இன்ஸ்டிடியூஷன் வந்து they've taken is an advantage.
முதல் விஷயம் வந்து இந்த இன்கம் இன்இக்வாலிட்டி, வருமானத்தில் இருக்கக்கூடிய இந்த ஏற்றத்தாழ்வுங்கிறது ரொம்ப பெரிய அளவுக்கு வளர்ந்துருச்சு. கிளைமேட் சேஞ்சை எப்படி அட்ரஸ் பண்ணுறது, இந்த டெமோக்ரஸி அப்படிங்கிறதே வந்து நீங்கள் பார்க்குறீங்க எல்லா நாடுகள்லையும் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ரைட் விங்கை நோக்கி போனதுனால எதுவுமே பண்ண முடியாது. கார்ப்பரேட் ராஜ்யம் இருக்கிறதுனுடைய அடித்தளமே அதுதான்.
நம்முடைய பிளே புக்னு ஒன்று இருக்கு, மிடில் கிளாஸ்க்குன்னு ஒரு பிளே புக் இருக்குது. சேஃபாக இரு, நல்லா படி, ஒரு சேஃபான வேலைக்கு போயிரு, ரிஸ்க் எடுக்காத. இந்த மாதிரியான நம்முடைய பிளே புக் இப்போ மாறிட்டு இருக்க.
அந்த டிஸ்ரப்ஷன்ஸ் இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் இந்த ரிஸ்க் டேக்கிங்கை தாண்டி இப்போ Tamilnadu டில் இருக்க இந்த சப்போர்ட்டுக்கு அப்புறம் அதை யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது இன்னும் கொஞ்சம் காலத்தில் வந்து சொசைட்டியே பெரிய அளவில் சேஞ்ச் பண்ணிடும்னு நினைக்கிறேன்.
பட் நம்ம யூத் வந்து looks like their aspirations are very high. இப்போ அதில் தான் ஸ்டார்ட் அப்லாம் நிறைய வருது. இப்போ பெங்களூரே அப்படி ஒரு ஹப்பாக மாறுற மாதிரி இருக்குது. உலகத்தில் 4வது அதிகமான ஸ்டார்ட் அப் இருக்கிற country India.
Sundar sir, is middle class இந்த டெப்ட் ட்ராப், கடன்கிற ஒரு ட்ராப்புக்குள்ள மிடில் கிளாஸ் மாட்டிக்கிட்டு தான் நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் இப்போ வந்து ரியல் எஸ்டேட் ப்ரைஸஸ்லாம் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ எல்லாருக்குமே நமக்கு ஒரு சொந்த வீடு வேணும். அதே போல் ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லாம் ஒரு இன்டகிரேட்டட் டெவலப்மெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். நான் சிங்கப்பூர் போவேன். சிங்கப்பூரில் எங்கிட்ட கார் கிடையாது. ஆனால் எனக்கு 60 வயசாச்சு, என்னால் வெயிட்லாம் தூக்க முடியாது. ஆனால் நான் என் வீட்டிலேருந்து மெட்ரோ போகிற வரைக்கும் இந்த பிளாட்ஃபார்ம்லாம் ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ அந்த ஒரு சூட்கேஸில் வீல் இருக்கும், அதை அப்படியே ரோல் பண்ணிக்கினே போயிடலாம். ஸோ நான் எங்கேயும் வந்து வெயிட்டு தூக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ இருக்கும். ஆனால் வீட்டிலேருந்து மெட்ரோவுக்கு என்ன மாதிரி ஒரு வயசான ஆள் ஒரு சூட்கேஸ் தூக்கின்னு போக முடியாது. ஏன்னா பிளாட்ஃபார்ம் சரியில்லை.
ரெண்டாவது உங்கள் ரோல்ஸ் ராய்ஸை நிறுத்த அங்கே இடமும் இல்லை.
ஆமாம்,
ரெண்டு பிரச்சனையும் இருக்கு.
ஸோ அப்போ என்ன ஆகுது, ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு சொந்த வீடு வேணும், ஒரு சொந்த வாகனம் தேவைப்படுது. இப்போ இங்கே வந்து என்னால் ஒரு கார் இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் என்னால் சிங்கப்பூரில் என்னால் கார் இல்லாமல் இருக்க முடியுது. ஸோ இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து ரியல் எஸ்டேட் ப்ரைஸஸ்லாம் ஒரு கட்டுப்படி ஆகாத அளவுக்கு. ஸோ இன்றைக்கி தேதிக்கு நான் ஒரு சென்னையில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினேன், துபாயில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினேன். துபாயில் நான் வாங்கின அப்பார்ட்மெண்ட் வந்து சென்னையில் வாங்குறத விட சீப்பாக இருக்குது.
சீப்பாக இருக்கு, ஆமாம், விலை கம்மி.
அது சீப்புன்னு மட்டும் சொல்ல முடியாது. இன்னொன்று என்னென்னா, நான் இங்கே ஒரு 1 கோடி ரூபாய் கொடுத்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினா, நான் பேங்க்கில் Loan வாங்கினா நான் 9 லட்சம் வட்டி கட்டணும். ஆனால் எனக்கு அதை 9 லட்சம் வட்டி கட்டுறது பதில் 2 லட்சம் கொடுத்து என்னால் அதை வாடகைக்கு இருக்க முடியும். ஆனால் அது துபாயில் நீங்கள் 1 கோடி ரூபாய் Loan வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வட்டி வந்து 4 லட்சம் தான் வரும். அது எதுக்கு போகிறது, நம்ம வாடகைக்கு இருக்கலாம்னா வாடகை 8 லட்சம் இருக்கும். பேங்க்கில் Loan வந்து கம்மி இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, ரெண்டல் அதிகம். இங்கே எப்படின்னா ரெண்டல் குறைவு, ஆனால் வந்து பேங்க்கில் இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகம். ஸோ அப்போ என்ன ஆகும், இந்த மாதிரி வந்து ஒரு 2 வீலரு அது ஒரு மினிமம் ஒரு இது இருக்கும்போது அப்போ என்ன, இது எல்லாமே வந்து ஒரு அஃபோர்டபிலிட்டி இல்லை அப்படின்னும் போது அவங்க லோனில் தான் போய் ஆகணும். அப்போ லோனில் போகும்போது அது பேர் ப்ரெஷர் வேறு. நம்ம நண்பர் வந்து காரில் போகிறாருன்னா நம்ம எப்படி பைக்கில் போகலாம், நம்மளும் கார் வாங்கணும், டெப்ட் ட்ராப்பு அப்படின்றது இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே வந்து ஒரு அரசாங்கம் தான் வந்து இதெல்லாம் ஸ்டெப் இன் பண்ணி ஒரு இன்டகிரேட்டட் டெவலப்மெண்ட்லாம் கொண்டு வந்து, ஸோ எந்த பாயிண்ட்லேருந்து எந்த பாயிண்ட்டுக்கு வேணாலும் நம்மளால் வந்து ஒரு நம்ம வந்து சொந்தமாக கார் வச்சுருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, டூ வீலர் வச்சுருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு கொண்டு வந்து இப்போ சிங்கப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகிறது வந்து அதாவது அங்கே வேணா வந்து ரொம்ப வசதியாக இருக்கிறவங்க காரில் போவாங்க, வசதி இல்லாதவங்க வந்து எல்லாருமே வந்து பஸ்ஸில் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான்.
காருக்கு டேக்ஸ் அதிகம் அங்கே.
இந்த பைக் வச்சுக்கிறவங்களாம்
டேக்ஸ், கார் வச்சிருக்கவங்களுக்கு டேக்ஸ் அதிகம்.
காரை விட அங்கே இந்த ஒரு 10 இயர்ஸ் வரைக்கும் அதுக்கு பே பண்ணுறது.
Only really rich can have.
ஆக்சுவலாக என்ன ஒரு சேயிங் மாதிரி கூட ஒன்று சொல்லுவாங்க, ஒரு ரிச் கண்ட்ரியோட அடையாளங்கிறது எல்லாரும் கார் வைத்திருப்பதில்லை, எல்லாரும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணுறது தான் அப்படின்னு சொல்லி. பட் ஆனால் அந்த இடத்தை நோக்கி நம்ம நகர்வதற்கு எவ்வளோ காலம் பிடிக்கும்னு எனக்கு தெரியல, ஒரு ஜெனரேஷன் ஆகும்.
இன்னும் ஒரு ஜெனரேஷன்.
அனதர் வே, அதோடைய ஃப்ளிப் சைடு வள்ளியப்பன் சார்ட்ட என்னென்னா, கடன் ஒரு பக்கம் ட்ராப் அப்படின்னா கடன் இல்லாமல் இன்னைக்கு வளருவது சாத்தியம்.
கடன் அவசியம் இல்லைங்க. படிக்கிறது தவிர வேறு எதுக்கும் கடன் அவசியம் இல்லை. தேவைகள் வந்து மனது தான் முடிவு பண்ணுது. எங்கே இருந்தாலும் வாழ முடியும். ஒரு இடத்துல கூட ஒரு டிபேட்டில் கூட கேட்டாங்க, ஏழைகள் சாப்பாட்டுக்கு இல்லாமல் கடன் வாங்கினாங்கிறாங்க. சாப்பாட்டுக்கு இல்லாத நிலைமையெல்லாம் Tamilnadu டில் கிடையாது. நீங்கள் வந்து இப்போ 1000 ரூபா கொடுக்குறாங்க எல்லாருக்கும், ஏதோ ஒரு ஸ்கீமில் ஒரு 1000 ரூபா வந்துருது, ஒரு ரேஷனில் அரிசி கிடைக்குது, படிக்கிறதுக்கு இலவசமாக இருக்குது, மெடிக்கல் இலவசமாக இருக்குது. நம்ம வந்து Tamilnadu இவங்க சொன்ன மாதிரி முதல் உலகத்தோடு போட்டி போடுறோமோ இல்லையோ, அதுக்கெல்லாம் ரொம்ப தூரம் இருக்குது. பட் ஆனால் நம்ம பெட்டர் ஆஃப் ஸ்டேட்டாக இருக்கும். இப்போ வந்து கடன் இல்லாமல் வாழ முடியும். கடன் வந்து நீங்கள் ஒரு சொத்துக்கள் வாங்குறதுக்கு, நகை வாங்குறதுக்கோ வீடு வாங்குறதுக்கோ மட்டும்தான் கடன் அவசியம். மற்றபடி உங்கள் முதல்ல இருந்த நம்முடைய ஃபிலாசபியை வருமானத்துக்குள்ளார வாழ்ந்துருன்னாங்க. நீங்கள் வளர்ச்சிக்காக கடன் வாங்கலாம், நீங்கள் போகத்துக்காக கடன் வாங்கக்கூடாது. போகத்துக்காக கடன் வாங்காமல் கண்டிப்பாக 10,000 சம்பளம் வாங்குறவன் 6,000 வாங்குறவங்களும் வாழறாங்கன்னு நினைக்கலாம். 15,000 வாங்குறவங்க 9,000 வாங்கலாம். ஆனால் நான் ஏன் இப்படி வாழணும், நான் ஏன் அவனை மாதிரி வாழக்கூடாதுன்னு நினைக்கிறதுனால கடனில் மாட்டிக்கிறாங்க.
நான் கடன் வாங்காத நிறைய மனிதர்களை பல கார்பரேட்டில் நிறுவனத்தை பயிற்சியில் பார்க்குறேன். ரொம்ப சிறப்பாக இருக்கான்.
ஆனால் நம்ம ஊருடைய நல்ல விஷயமும் கான்ட்ரடிக்ஷனும் எனக்கு பேரடாக்ஸ் மாதிரி இதில் இருக்குது. சோமு வல்லியப்பன் வந்து கடன் வாங்காமல் வாழ முடியாதுன்னு ஒரு ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட் சொல்லிட்டு இருக்கப்பே EMI starts from 6,555ங்கிற அந்த விளம்பரம் பேரலாக கண்ணில் படுது. இப்போ மைக்ரோ ஃபினான்சிங் அதிகமான வட்டி வாங்குறதா நம்ம வச்சுப்போம். அரசுடைய ஆதரவோடு நடக்கக்கூடிய வங்கிகள், வீட்டுக்கடன் பற்றி அவ்வளவு பேசுகிற வங்கிகள், எளிய மனிதர்களுக்கு வச்சிருக்க எந்த ஸ்கீமையும் பிரகடனப்படுத்துறதே இல்லை. அதையெல்லாம் ஏன் நம்ம தட்டியே கேட்டதில்லை? ஆக்சுவலாக அதை யார் இப்போ திடீர்னு கொடுக்கறது இல்லை.
சிஜிடிஎம்எஸ்சியே கொடுக்கறது இல்லை.
இந்த பேங்க்ஸ் இதை சரியாக பண்ணாததுனால தான் மைக்ரோ Finance இன்ஸ்டிடியூஷன் வந்து they've taken is an advantage.
அப்போ some that we have to accept the ஒரு கட்டத்தில் நாம் திட்டங்களை உருவாக்குகிறோம், அதை செயல்படுத்துவது தோல்வியடைந்திருப்பதை கண்டுகொள்ளாமல் கடந்து போகிறோமான்னு கேட்குறேன்.
48%, 60%.
நான் எல்லா அரசுகளையும் சேர்த்து தான் கேட்குறேன்.
இல்லை, நீங்கள் சொல்கிற பிரச்சனை வந்து கட்டாயமாக இந்தியாவில் இருக்குது. ஒரு 4-5 பாயிண்ட்ஸ் இன்னைக்கு வேர்ல்டு வைடாக பேசுகிறாங்க இந்த எல்லா பிரச்சனையும் அட்ரஸ் பண்ணி. முதல் விஷயம் வந்து இந்த இன்கம் இன்இக்வாலிட்டி, வருமானத்தில் இருக்கக்கூடிய இந்த ஏற்றத்தாழ்வுங்கிறது ரொம்ப பெரிய அளவுக்கு வளர்ந்துருச்சு. வரலாற்றில் பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய அளவுக்கு வந்துருச்சு. அதை எப்படி அட்ரஸ் பண்ணுறது? கிளைமேட் சேஞ்சை எப்படி அட்ரஸ் பண்ணுறது? இந்த டெமோக்ரஸி அப்படிங்கிறதே வந்து நீங்கள் பார்க்குறீங்க எல்லா நாடுகள்லேயும் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ரைட் விங்கை நோக்கி போனதுனால எதுவுமே பண்ண முடியாது. கார்ப்பரேட் ராஜ்யம் இருக்கிறதுனுடைய அடித்தளமே அதுதான். மக்களுடைய மேண்டேட்டுக்கு மதிப்பு இல்லை, எலான் மஸ்க்கு தான் மதிப்பு இருக்குதுன்றது அதுதான் பிரச்சனை. அதன் பிறகு இதுக்கு கவுண்டராக வந்து என்னெல்லாம் பண்ணலாம்னு தொடங்கும்போது யூனிவர்சல் பேசிக் இன்கம் அல்லது வந்து இந்த மாதிரியான குறைந்தபட்ச சட்டங்களை வந்து அமல்படுத்துறதுக்கான முறைகள், இப்படி ஒரு ஆல்டர்னேட்டிவ்ஸ் வந்து வருது. இப்போ என்ன தெரியுங்களா, இந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ஏஜென்சிஸ் தான் ரொம்ப கம்மியாக இருக்குது. அங்கே தான் வந்து எல்லாம் வருது. மீடியா முழுக்க முழுக்க இந்த மக்களை கை கழுவி ரொம்ப நாள் ஆச்சு. மீடியாவில் அதுக்கெல்லாம் ஸ்பேஸே கிடையாது. சோஷியல் மீடியாங்கிறது ஒரு ஃபைட்டிங் ஸ்பேஸாக இருக்குதே ஒழிய அது என்றைக்கு வேணாலும் அங்கே பட்டனை நிறுத்திட்டாங்கன்னா உங்கள் கதை முடிஞ்சு போச்சு. எந்த ஒரு அரசாங்கமோ அல்லது ஒரு நிறுவனமோ என்னுடைய போஸ்ட்டே வெளியே அதில் வராத மாதிரி பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஸோ அங்கேயும் ஸ்பேஸ் இல்லை. இந்த ஜனநாயக ஸ்பேஸே ரொம்ப அருகிக்கிட்டு வருது இல்லை. இது வந்து இன்னொரு மிக முக்கியமான மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்குது. இந்த எந்த ஒரு பொருளாதார பிரச்சனையும் அடிப்படையில் அங்கே போய் தான் நம்ம வந்து பேச வேண்டியிருக்கு.
இல்லை, கோபி சொல்கிற பாயிண்ட்ல நான் உடன்படுறேன் ஃபுல்லாகவே. ஏன்னா சினிமா தியேட்டரில் இவ்வளோதான் டிக்கெட்டுக்கு காசு வைக்கணும்னு ஒரு, அதாவது சினிமா தியேட்டர்ன்றது என்டர்டெயின்மெண்ட், கொஞ்சம் ஆப்ஷனல்னு வச்சுக்கலாமே, அதுக்கே நம்மளால ஒரு ரெகுலேஷன் போட முடியுது. அப்போ கிக் ஒர்க்கர்ஸ்க்கும் நம்ம ரெகுலேஷன் கண்டிப்பாக போட முடியும்.
போடணும் போடணும், அதுதான் சொல்ல வரேன்.
அதான், ஏன்னா அது பெரிய
அதனால
கட்டாயமாக போடணுன்ற நான்.
செக்மெண்ட்டாக இருக்குல்ல.
இடமே கிடையாது.
இப்போ நம்ம
இல்லைன்னா எக்கானாமிக்கே பிரச்சனை சார்.
சார், இப்போ ஒரு யூனிவர்சிட்டி நல்லா நடக்கலைன்னா கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க.
அவ்வளோதான், அதே மாதிரி தானே
கவர்மெண்ட்டுக்கு அவ்வளோ ஆல் பவர்ஃபுல் தானே. நீங்கள் வந்து ஒரு வைட் ஸ்ப்ரெட் எக்ஸ்பிளாய்டேஷன் இருக்கு அப்படின்னு சொன்னா ரெகுலேட் பண்ணுங்க, ஒத்துழைனா வெளியில போட்டோம்.
பண்றோமா இல்லையா, பண்றதா மிரட்டதான் செய்யணும்.
எல்லாமே கொஞ்சம் கான்டெம்பரரியாக இருக்குன்னா I wanted to move to the next level. Is the green economy அப்படிங்கிற is just a buzz word or அதுக்கு க்ரோத்துக்கும் சஸ்டைனபிலிட்டிக்கும் சான்சஸ் இருக்கா?
இதெல்லாம் வந்து டெவலப்ட் எக்கானமிக்கு அஃபோர்டபுள். நம்மளை மாதிரி இப்போ நம்ம அதுதான் முதல்ல எல்லாம் குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். நீங்கெல்லாம் வளர்ற வரைக்கும் இதை பற்றியெல்லாம் பேசலடா, நீங்கெல்லாம் வளர்ந்து முடிச்ச பிறகு இப்போ எங்களுக்கு வந்து அறிவுரை சொல்றீங்க, நாங்கள் இதை பண்ணக்கூடாதா அதை பண்ணக்கூடாதான்னு. அப்படிப்பட்ட பாரிஸ் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ண ட்ரம்ப் அமெரிக்கா ஜெயிச்சு வந்தோடனே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ல we are withdrawing from Paris அக்ரிமெண்ட்னு சொல்லிட்டாரு.
ஆமாம், அதுக்கு முன்னால் அதே மாதிரி அந்த நேச்சுரல் ரிசோர்ஸஸ் யூஸ் பண்ணுறதுலேயே அவங்க கையெழுத்து பண்ணல, கார்பன் ஃபுட் பிரிண்ட்ல.
அதே மாதிரி ட்ரில் பேபி ட்ரில்லுன்னு சொல்லிட்டு புதைப்படிவ எரிபொருளை திருப்பி நாங்கள் பண்ண போறோம், America will become a net exporter of natural gas and ஆயில்னு சொல்லிட்டார் அவர். இது எல்லாமே உலகத்துக்கு கெடுதல் தான். இன்னைக்கு இருக்க எல்னினோ எஃபெக்டோ மற்றது எல்லாமே சிரமங்கள் தான். கிராஜுவலா போகணும், எல்லாரும் ஒத்து வந்து போகணும். ஒத்து வந்து போறதுல ஒரு பெரிய தலைக்கட்டே மாட்டேன்னு சொல்றாரு. இப்போ மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இந்தியா பாரிஸ் அக்ரிமெண்ட்டுக்கு நம்ம ஒத்து வந்திருக்கோம். நம்ம கிரீன் எனர்ஜியில நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய சூரிய ஒளி அதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு அப்சல்யூட் நம்பர்ஸ்ல நல்லா பண்ணியிருக்கோம். இப்போ ஃபர்தராக நம்ம மூவ் பண்ணுறதுக்கான ஒரு பிளானும் வச்சிருக்கோம். பை 2030 நெட் எமிஷன் எவ்வளோ இருக்கணுன்றதெல்லாம் சிலது பண்ணியிருக்கோம். பட் எவ்வளோ தூரம் நமக்கு வளர்ச்சியோட அது சாத்தியம், வளர்ச்சியை கட்டுப்படுத்தும்.
அது வளர்ச்சியோடு சாத்தியமா அப்படிங்கிறதா?
இந்த ரினியூவபிள் எனர்ஜியை வந்து நம்மளால் சால்வ் பண்ண முடியாத ஒரு பிரச்சனைனா இன்டர்மிட்டன்சி. எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எது எப்போ நிற்கும்னு தெரியாது, சரியா? அப்போது நீங்கள் வந்து உங்களுடைய டிமாண்ட் இவ்வளோ க்ரோ ஆகிட்டு இருக்கும்போது, ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு சொல்கிறேன், 6 மணிக்கு அப்புறம் இந்த மாதம் இருக்குது, இந்த மாதம் அடுத்த மாதமும் 6 மணிக்கு அப்புறம் பவர் டிமாண்ட் வந்து பீக் ஆகும்.
ஆமாம்,
பீக் ஆகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா, கம்ப்ளீட்டாக சோலார் பவர் அவுட். விண்ட் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வருமா வராதான்னு தெரியாது. ஒரு காற்றடிக்குது 10 நிமிஷம் லேட் ஆச்சுன்னா அப்படியே கிரிட் கொலாப்ஸ் ஆகிடும். அப்போ நீங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரிடை மெயின்டைன் பண்ணணும்னா இப்போ நமக்கு இத்தனை மெகாவாட் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா அத்தனை மெகாவாட் எலக்ட்ரிசிட்டி ரெடியாக 6 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் சுவிச் ஆன் பண்ணணும்.
இருக்கணும் இருக்கணும்.
எதை தெர்மல் தான் இருக்கலே ஃபாஸ்ட்டு, ஹைட்ரோ தான் ஃபாஸ்ட்டு. ஆனால் ஹைட்ரோ நம்மள்ட்ட அவ்வளோ இல்லை. ஹைட்ரோ அவ்வளோ இல்லாத போது தெர்மலுக்கு வந்து மினிமமாக 8 ஹவர்ஸ் வேணும் கிரிட்டிக்கல் டைம், எதுக்கு பவர் ஜெனரேட் பண்ண ஆரம்பிக்கும். அப்போது 6 மணிக்கு பவர் வேணும்னாக்கா காலையில் 11 மணிக்கு ஆரம்பிக்கணும். அப்போ தான் 6 மணிக்கு பவர் ஜெனரேட் ஆகும். அப்போ என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கம்ப்ளீட் டிரான்சிஷன் அப்படிங்கிறது பாசிபிள் இல்லை. ஹிஸ்டாரிக்கலாகவே அதுதான் விஷயம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கோல்லேருந்து நீங்கள் வந்து ஆயிலுக்கு மாறும்போது என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உடனே ஒரு நாளில் கோல் கன்சம்ஷன் இது குறையில. என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஆயில் வந்ததுக்கப்புறம் கோலினுடைய கன்சம்ஷன் வந்து பயங்கரமாக அதிகமாச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டிரான்சிஷன் நோக்கி நான் வரும்போது எனர்ஜி டிரான்சிஷனில் இதுதான் பெரிய பிரச்சனை. இப்போ என்ன ஒன்றும் இல்லை, நீங்கள் இவ்வளோ க்ரீன் எனர்ஜி கொண்டு வந்தீங்கன்னா கூட நீங்கள் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி எப்படி உருவாக்குவீங்க இவ்வளோத்துக்கும்?
அதுதான் கேட்குறேன், இது பஸ் வேர்டு. ஏன்னா ரொம்ப பாப்புலர்
இல்லை, ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டிக்கு வெவ்வேறு மாடல் இருக்குது, வெவ்வேறு இது டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பேட்டரி ஸ்டோரேஜ் ஒரு பாசிபிள், என்ன இன்னொரு பாசிபிலிட்டி வந்து இவர் சால்வ் சொன்னால் ஹைட்ரஜன், இன்னொன்று வந்து வாட்டர் ஸ்டோரேஜ்.
ஹைட்ரஜன்.
இப்போ எங்கெங்கே எது எது பாசிபிள், எவ்வளோ எவ்வளோ நமக்கு வேணும், எவ்வளோ கெப்பாசிட்டி வேணும், அது யார் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய பெரிய கேள்வி இருக்குது. அதுக்கு உண்டான இனிஷியேட்டிவ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது எதுவும் பத்தாது.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், என்விரான்மெண்ட் கான்ஷியஸாக இருக்கணும், நீங்கள் அந்த பெட்ரோல் வண்டி ஓட்டாதீங்க, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஓட்டுங்கன்றாங்க. நீங்கள் ஒரு கார் வாங்க போனீங்கன்னா பெட்ரோல் வண்டி 10 லட்சம்னா அதே வண்டி எலக்ட்ரிக்கில் வந்ததுன்னா 15 லட்சம் ஆகுது. அப்போது ஒரு சாதாரண மனிதன் என்ன பண்ணுவான், எதுக்கு 5 லட்சம் அதிகமாக கொடுத்து வாங்கணும், நம்ம அந்த 10 லட்சத்துக்கு அந்த பெட்ரோல் வண்டி வாங்கிட்டு அந்த மீதி 5 லட்ச ரூபாய் நம்ம பேங்க்கில் போட்டோம்னா மாதத்துக்கு ஒரு 3000 4000 வட்டி வரும். ஏன்னா மாதத்துக்கு பெட்ரோலே 1000 ரூபாய் தான் செலவு பண்ணுறேன், அப்போ நான் எதுக்கு ஈவி போகணும் அப்படின்ற ஒரு இது வருது.
இல்லை, அதான் இந்த விஷயங்கள் தான் வந்து மாற வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதோட ஸ்கேல் ஆஃப் எக்கானமி சம்மந்தப்பட்ட, எக்கானமி ஆஃப் ஸ்கேல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் தான் அது. நாளைக்கு வந்து எந்த மாதிரியான வடிவங்கள் எடுக்கும் அப்படிங்கிறது, அதாவது முதல்ல வந்து நமக்கு ஒரு அப்ரோச் இருக்கணும். நாம் வந்து எந்த அளவுக்கு வந்து க்ரீன் எனர்ஜி அல்லது வந்து ப்ரோ என்விரான்மெண்டல், ப்ரோ எக்காலஜிக்கல் விஷயங்களை நாம் பயன்படுத்த போகிறோம்னு தொடங்குறோமோ 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் கழிச்சு தான் அது பலன் கொடுக்கும்.
ஆனால் என்ன ஒரு ப்ராப்ளம்னா கோபி, இதுக்குண்டான ஆர்என்டியும் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியும் Tamilnadu டில் நம்ம வளர்க்கணும். நம்ம வெறும் அதனோட பெரிய ப்ராப்ளம், நம்ம வெறும் கன்சியூமராக இருந்தால் பத்தாது.
அதுதான் நமக்கு தேவை.
ஓகேங்களா?
இல்லை, ஆனால் நம்ம
கன்சூமரை மட்டும் இல்லை, அவுட் சோர்சிங் ப்ரொவைடராக மட்டும் இருந்தால் பத்தாது, நாம வந்து கிரியேட் பண்ணணும்.
பத்தாது ஆக்சுவலா. அதான் நாம உருவாக்கணும்.
ரெண்டு லாஸ், ஒன்று கன்சியூமராக இருக்குது, இன்னொன்று அவுட் சோர்சிங் ப்ரொவைடராக இருக்குது. அண்ட் லக்ஷ்மி, ஒரு பக்கம் அரசாங்கத்துடைய பொருளாதாரம் குறித்த பார்வைகள் மாறணும். ஏன்னா புதிய பொருளாதாரம், நியூ ஏஜ் எக்கானமி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கப்ப அப்படிங்கிற சில விஷயங்கள் பேசுகிறோம். இதில் நம்முடைய ப்ளே புக்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு மிடில் கிளாஸ்க்குன்னு ஒரு ப்ளே புக் இருக்குது. சேஃபாக இரு, நல்லா படி, ஒரு நல்ல சேஃபான வேலைக்கு போயிரு, ரிஸ்க் எடுக்காத. இந்த மாதிரியான நம்முடைய ப்ளே புக் இப்போ மாறிட்டு இருக்க டிஸ்ரப்ஷன் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பொருளாதார காலகட்டத்தில் ஒத்து வரும்னு நினைக்கிறீங்களா? Is it relevant even today?
ஆமாம், அது இன்றைக்கும் நம்ம வந்து ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நிறைய பேருக்கு சங்கடங்கள் இருக்கும். தப்பாக போயிருமா? நீங்கள் மிடில் கிளாஸ் நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா ஒரு படி கிராஜுவேஷன், அதுக்கப்புறம் ஒரு வேலை கிடைக்கணும். ஒரு ரொம்ப பெரிய எய்மில் போகிற ஆட்கள் ரொம்ப குறைவு. அந்த டிஸ்ரப்ஷன்ஸ் இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் இந்த ரிஸ்க் டேக்கிங்கை தாண்டி இப்போ Tamilnadu டில் இருக்க இந்த சப்போர்ட்டுக்கு அப்புறம் அதை யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக நீங்கள் மிடில் கிளாஸ்ன்னு கேட்குறீங்க, நான் வந்து விமனை மட்டும் சொல்கிறேன்.
இல்லை, நான் ஓவராலாக மிடில் கிளாஸ் கேட்குறேன். ஏன்னா நம்மளோட இதில் வந்து எண்ணிக்கையில் அதிக மிடில் கிளாஸ் தானே.
எண்ணிக்கையில் அதிகம் மிடில் கிளாஸ்னாலுமே நீங்கள் அதை ட்ரைவ் பண்ண, மிடில் கிளாஸை பெரிய அளவில் ட்ரைவ் பண்ணுறது வீட்டில் ஃபேமிலிஸில் இருக்கக்கூடிய விமன் தான். அதுதான் அங்கே வந்து பில்லர். அந்த பில்லரே வந்து நம்ம ரிஸ்க் டேக்கிங்க்கு தயாராக இருக்காங்க அப்படின்றது தான் நான் இப்போ புரிஞ்சுக்கிறேன். அதுவும் இப்போ ஒரு சமீபமாக ஒரு 4-5 வருஷத்துக்குள்ளே தான் முந்தி போக முடியும் நம்மளால், என்ன தடங்கள் வந்தாலும் நம்மளால் தாண்டி போக முடியும் அப்படின்ற அந்த ரிஸ்க் டேக்கிங்க்கான ஒரு எண்ணம் வந்து இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னும் கொஞ்சம் காலத்தில் வந்து அது இந்த சொசைட்டியவே பெரிய அளவில் சேஞ்ச் பண்ணிடும்னு நினைக்கிறேன்.
சுரேஷ், இந்த ப்ளே புக் மிடில் கிளாஸ்கிட்ட இருக்க இந்த ப்ளே புக் ஓவரால் க்ரோத்துக்கு, ஏன்னா இந்த சைட்லேருந்து ஒரு பாய்ச்சல் நடக்கும். நம்ம நீங்கள் ட்ரில்லியன் டாலர் எக்கானமிலாம் பற்றி பேசுகிறீங்க, அது அரசுகளுடைய பாலிசிஸ்லேயும் அல்லது டெக்னாலஜியை இன்கார்பரேட் பண்ணுறதுலையும் மட்டும் நடந்துட போகிறது இல்லை. நான் எந்த மாதிரியான பொருளாதார சிந்தனைகளை கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறத ஒட்டியும் அதோடைய சக்ஸஸ் ரேஷியோ இருக்குது. அப்போ இந்த ப்ளே புக் நான் வச்சுருக்கிற இந்த மாடல் இப்போ இருக்க டிரான்சிஷன் எக்கானமியில் is it relevant?
Middle கிளாஸோட ப்ளே புக் கண்டிப்பாக நம்மளை அஃபெக்ட் பண்ணுது, அதான் நான் சொல்லுவேன். It is definitely affecting. அதை நம்ம மாற்றணும்னா பர் கேபிட்டா இன்கம்மை தான் அதிகப்படுத்தணும்.
ஆனால்
பர் கேபிட்டா இன்கம், அதுவும் median per capita income average பண்ணால் என்ன பிரச்சனை?
மீடியன், அதாவது பெரும்பாலான மக்களின் தனிநபர் வருமானத்தை அடுத்த லெவலுக்கு ஷிஃப்ட் பண்ணும். இப்போ நம்ம $4,000 இருக்கோம்னா கிட்டத்தட்ட ஒரு $10,000 கிட்ட கொண்டு வந்தால் மாத்திரம்தான் இந்த ரிஸ்க் டேக்கிங் மைண்ட் செட் வந்து மிடில் கிளாஸ்க்கு போகும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஓரளவுக்கு செல்ஃப் சஃபிஷியன்சி வரும். அது வந்தால் மிகப்பெரிய, இப்போ சைனால ஏன் இவ்வளோ பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்திருக்குன்னா, சைனா என்ன சொல்றாங்கன்னா அமெரிக்காவோட 20 வருஷம் ஃபார்வர்டுன்னா, இந்தியா வந்து அமெரிக்காவோட 20 வருஷம் பேக்வேர்டுன்னா, அப்படின்னா என்ன அர்த்தம்னா சைனா இந்தியாவோட 40 வருஷம் ஃபார்வர்டில் இருக்கான். அப்போ என்னன்னா அவனோட ஆவரேஜ் மிடில் கிளாஸோட இன்கம் வந்து ஷிஃப்ட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட $10,000 $12,000 கிட்ட இருக்கான் China average middle class.
10,000.
$10,000 per capita income.
10 something. ஆமாம்.
நாம 4,000ல இருக்கோம். அதுவும் Tamilnadu தான் 4,000ல இருக்கு.
நம்ம 26 இல்லை இல்லை, நம்ம India all India 26.
So இந்த கேப்பை நம்ம குறைக்கும் பொழுது இன்னைக்கு பிக்கஸ்ட் டிராவலர்ஸ் இந்த ஹோல் வேர்ல்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா சைனீஸ்ன்றான். ஏன்னா அவனுக்கு டிஸ்போசபிள் இன்கம், ஏன்னா நிறைய பேர் மிடில் கிளாஸ்லேருந்து அப்பர் மிடில் கிளாஸ் நோக்கி போயிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி இருக்குது, டிஸ்போசபிள் இன்கம் இருக்குது, டிராவல் பண்ணுறான், வெளிநாட்டுக்கிட்டு போயிட்டு செலவு பண்ணுறான். ஸோ அந்த ஷிஃப்ட்டை நம்ம பண்ணாமல் it is not possible.
அல்ல, என்னை நான் எப்படி மாற்றிக்க முடியும்? எல்லாமே விலையேறிட்டு இருக்கு. என்னுடைய பெர் கேபிட்டா இன்கம் ஏறவே இல்லையே. இப்போ ஆக்சுவலாக பார்த்தா
மாற்றிக்கணும்னா மிடில் கிளாஸ்க்கு வந்து ஒரு மாற்றம் வரணும்னா அது மிடில் கிளாஸில் இருக்கிற ஒரு தனிப்பட்ட நபரோ அல்லது அவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சோஷியல் மீடியா பேசியோ மாற்றுறது கிடையாது. சுரேஷ் சொன்னது போல் ஒரு அரசு வந்து இந்த ஓவரால் எக்கானமியில் மாற்றங்களை செஞ்சு வந்து அதிக அளவுக்கு வேல்யூ உள்ள ப்ராடக்டையும் சர்வீஸையும் செய்யக்கூடிய இடத்துல அவங்கள வைக்கும்போது அது மாறும்.
மாறும். ஆனால் என்னோட கேள்வி என்னென்னா, இப்போ நம்ம ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க ப்ராபப்ளி சோமவல்லியப்பன் நிதர்சனம்ங்கிறது என்ன? இது இந்த சேஃப், செக்யூர், சிம்பிளாரு, கொஞ்சம் செலவை குறைச்சிக்கங்கிற நம்மகிட்ட ஒரு ப்ளே புக் இருக்குல்ல, அதுதான் இன்றைக்கி ரெலவெண்ட்டாக இருக்கா? இதை ஃபாலோ பண்ணுறதா இப்போதைக்கு நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இப்போ வந்து 1990க்கு அப்புறம் வந்த ஒரு பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் இப்போ வந்திருக்கிற பிரேக் அவுட்டு ஸ்டார்ட் அப் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஸ்பைரிங் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க இந்தியாவில். இப்போது எவ்வளோக்கு எவ்வளோ வெளி உலகத்தை தெரிஞ்சுக்கிறோமோ, இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்தா எனக்கு என்னடா சைனாவை இவ்வளோ தெரியலையேன்னு இருக்குது. இவங்க என்னமோ டெய்லி சைனா போயிட்டு வர்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. I find it out of place. இவர் போட்டு ஸ்காண்டினேவியன் கண்ட்ரி யூரோப்பில் இருக்கார், நான் இவரும் நுங்கம்பாக்கத்தில் இருக்காருன்னு நினச்சிட்டு இருக்கேன். இவர் எல்லாம் சொல்கிறதெல்லாம் ஸ்காண்டினேவியன் கண்ட்ரியாக இருக்குது. பட் நம்ம யூத் வந்து it looks like their aspirations are very high. இப்போ அதில் தான் ஸ்டார்ட் அப்லாம் நிறைய வருது. இப்போ பெங்களூரே அப்படி ஒரு ஹப்பாக மாறுற மாதிரி இருக்குது. உலகத்தில் நாலாவது அதிகமான ஸ்டார்ட் அப் இருக்கிற கண்ட்ரி இந்தியா. 196 கண்ட்ரியில் நாலாவதாக இருக்கிறோம். 1,42,000 ஸ்டார்ட் அப் இருக்குது. அதில் வந்து இவங்களே நம்ம யூனிகார்ன்ஸ் $1 பில்லியன் கம்பெனிஸே 102 105 வந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாரும் அந்த பெரிய எல்லாரும் எலான் மஸ்கை தான் பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க ஊபர் மாடலை பேசுகிறாங்க, ஏர்பிஎன்பியை பேசுகிறாங்க. ஆஸ்பிரேஷன்ஸ் நிறைய இருக்குது. ஏன்னா இப்போது அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி ஓப்பன் அவுட் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன்.
இன்னொரு பக்கம் ஜாப்ஸ் ஒன்றும் அவ்வளோ சர்டன் இல்லை. அப்படிங்கிறப்போ சொந்தமாக பண்ணலாங்கிற ஒரு ஈகோ சிஸ்டம் இப்போ கிரியேட் ஆயிருக்கு. ப்ரைவேட் ஈக்விட்டி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய இந்த சோஷியல் மீடியா கான்ட்ரிபியூஷன்ஸும் அதில் இருக்குது. ஒரு ஆஸ்பைரிங் இதில் மார்டாலிட்டி ரேட் நிறைய இருக்கும். பட் ஆனால் ஆஸ்பைரிங் இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்.
இப்போ ஜென்சியோட மனநிலை அதே மிடில் கிளாஸ்லேருந்து வரக்கூடிய இந்த ஜெனரேஷன் மனநிலையும் அதே மிடில் கிளாஸில் நாம் பார்த்து நம்ம சினிமாவில் மீடியாவில் எல்லாம் பார்த்து சிரித்து விளையாடி நீங்கள் நிறைய டிபேட்டில் பார்த்து அந்த மிடில் கிளாஸ் இருக்குல்ல, அதுக்கும் இப்போ எமர்ஜ் ஆகிற மிடில் கிளாஸுக்கு இடையில என்ன வித்தியாசம் இருக்குன்னு முழுசாக தெரியல. பட் நிச்சயமாக சேம் கிடையாது, ஒரு டிரான்சாக்ஷன் இருக்குது. இப்போ இவங்க சேஃப்டியை பற்றி என்ன நினைக்கிறாங்க, செக்யூரிட்டி பற்றி என்ன நினைக்கிறாங்க, சேவிங்ஸை பற்றி யோசிக்கிறாங்களா அல்லது வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து புதுசாக போயிட்டு
சேவிங்ஸை பற்றி யோசிக்கிற மாதிரி தெரியல. Because
சேவிங்ஸை பற்றி யாரும்
அதுதான் சொல்ல வரேன்.
யோசிக்கிற மாதிரி because more confident also.
முன்னாடி அப்படி கிடையாது இல்லை, எங்கள் அப்பா எனக்கு செலவே பண்ண மாட்டாரு
இதில் ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ் சொல்கிறாங்க. ஒன்று வந்து என்னென்னா, அவர்கள் செலவை பற்றி கவலைப்படுவதில்லை. ஏன்னா அவர்களுக்கு நாளை சம்பாத்தியம் பற்றி பயம் இல்லை. அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அவங்க அவுட்லுக் எப்படி ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்கிறேன். முன்னாடி இதுக்கு மாறும் இல்லையா?
இல்லை இல்லை, நான் ஓவராலாக இப்போ ஒரு 35 வயசில் இருக்கிறவர் எப்படி இருக்கணுங்கிறதுக்கான
நான் 20 வயசுல மிடில் கிளாஸில் இன்றைக்கி 20s இருக்கிறாங்க இல்லையா, அவங்க மனநிலையை பார்க்கலாமே. 35 வயசு கூட வந்து நீங்கள் இல்லை.
இல்லை, அவங்க மிடில் கிளாஸ்லேயே இல்லை, மைண்ட் லெவலில்.
அதுதான் சொல்றேன். அந்த மாற்றம் இல்லை, அதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து ஜெனரேஷன் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஜெனரேஷன் ஷிஃப்டோட தான் எல்லாம் சேர்ந்து யோசிக்கணும்னு. இவங்க வந்து ஜாப் செக்யூரிட்டி பற்றி பெருசாக யோசிக்கல, இவங்க வந்து ஜாப்ஸ் மாற்றுறது பற்றியோ அல்லது வந்து கொஞ்ச நாள் வந்து ஏதாவது ஸ்டார்ட் அப் பண்ணுவோம், ஒர்க் அவுட் ஆகலாம் போயிட்டு வேறு ஏதாவது பண்ணுவோம், எல்லாமே யோசிக்கிறாங்க. இந்த சேஞ்ச் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டானதாக இருக்குது.
25 வயசுல கோபி, ஒரு பையன் எங்கள் ஆஃபீஸில் ஒரு வருஷம் கரியர் பிரேக் எடுக்கிறேன் கான்ஷியஸாக பண்ணிட்டு நான் என்ன பண்ண போறேன்னா உலகத்தை சுற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வரேன்.
ஆமாம், ட்ராவல் பண்ணுறேன்.
அதுக்கப்புறம் நான் வந்து வேலையை பார்க்குறேன். நான் என்னால் இமேஜின் கூட பண்ண முடியல. நான்
சண்டே வீட்டில் இருக்கமே ஏதோ ஆயிரமோ பயத்தில் வாழ்ந்த ஒரு தலைமுறை.
சரி, எல்லாம் செக்யூரிட்டி இல்லை, எங்க செக்யூரிட்டி இருக்கு?
My last question.
எங்கேயுமே இல்லை,
ரைட்டா? அது இல்லாதனால அவன் அதை பத்தி அவன் கான்சியஸ்ல இருக்காது.
பண்ணல இல்லை.
அது
கரெக்ட் தான்.
இல்லை, முன்னாலெல்லாம் நான் ஏதாவது தப்பு பண்ணாலோ அல்லது சரியாக பர்ஃபார்ம் பண்ணாமல் போனாலும் என் வேலை போகும்.
ஆமாம்,
அப்போ எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு. இப்போ என் வேலை போகிறதுங்கிறது எதனால போகும்னு எனக்கு தெரியாதப்ப நான் என்னத்துக்கு பயப்பட போகிறேன், நானே ஒரு பிரேக் எடுத்துக்கிறேன், அவ்வளோதான்.
தெரியாது, அதான் சொல்றேன். அதனால இன்னைக்கு இருக்கமா ரைட், அவ்வளவுதான்.
ஓகே, ஆக்சுவலாக இந்த பேனல் வந்து எனக்கு ஓவராலாக ஒரு விஷயம் புரிய வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது நான் ஒரு அது சம்ம பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன் is technology வந்து கை கட்டாத உயரத்தில் தன்னுடைய கட்டுப்பாடுகளை கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. இது சார்ந்த கொள்கை ரீதியான முடிவுகளை அரசு ஒன்றியமாகவும் இருக்கலாம், மாநிலமாகவும் இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் செய்யணும். இரண்டாவது, நியூ ஏஜ் எக்கானமி என்ற பெயரில் ட்ரிக்கியாக நடந்து கொண்டிருப்பது நம்முடைய ரிசோர்சஸை, நம்முடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு தகுதி இருக்கும் கல்வியையும் அறிவையும் உடல் வளத்தையும் பெற்றிருப்பவர்களை ஒரு சாதாரண கூலிகளைப் போல எந்தவித உரிமையும் இல்லாதவர்களாக வைத்திருப்பதை நாம் கவனிக்காமல் போனால் அது பெரும் சிக்கலுக்கு கொண்டாந்து பெற்றும் அப்படிங்கிறது. மூன்றாவது, அடுத்த கட்ட பாய்ச்சல்னு சுரேஷ் சொல்கிறது மாதிரி இருக்கக்கூடிய முக்கியமான விஷயத்தில் வந்து நிறைய பட்ஜெட்டுக்குள்ளே வந்திருக்கிறது மகிழ்ச்சியானது. குறிப்பாக பெண்களுக்கான அந்த விஷயம் அது ரொம்ப சில விஷயத்தில் எப்போதும் Tamilnadu முன்னோடி எப்படிம்பாங்க, இந்த பாயிண்ட் அதுக்குள்ளே எடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் இதை பற்றி பேசியிருக்காங்க, யாரும் இதை எக்ஸிக்யூட் பண்ணலை. அந்த விஷயங்கள் உள்ளே வந்திருப்பது மகிழ்ச்சி. அப்புறம் பொருளாதாரத்தை கையாளும் விஷயம் குறித்து முன்னை விட கூடுதல் புரிதலோடு மக்களும் இருக்க வேண்டும் என்ற ஒரு தகவலும் இதுக்குள்ளே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நான்கு முக்கியமான விஷயங்களுக்காகவும் பேனலுக்கு மறுபடியும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும். Best wishes. Thank you sir, thank you everyone, thank you all. நன்றி, நன்றி, நன்றி.
மைத்ரி மூவிஸ் மேக்கர்ஸ் வழங்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் பிகாம், பிசிஏ, பிபிஏ, பிஎஸ்சி படிக்க JNN College of Arts and Science, Chennai.
Make Howda Pay your trusted partner for all your payout needs.